ஜனவரி மூணு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கெடா விருந்து வைக்கிறதுக்காக கோவிலுக்கு சண்முகம் குடும்பத்தோட வந்திருக்கிறாங்க. கூடயே முத்துப்பாண்டியும் வந்துட்டு எல்லாரையுமே அவங்கவுங்க வேலையை பாருங்க, எனக்கு கொஞ்சம் ஸ்டேஷன்ல வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு கரெக்டா விருந்து சாப்பிட்ற நேரத்துக்கு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கோவில்ல இருந்து கீழே இறங்கி வர்றாங்க. அப்பதான் சனிய சவுந்தரபாண்டி பாண்டியம்மா இவங்க மூணு பேருமே சமையல்காரங்க வேஷம் போட்டுக்கிட்டு மா படி ஏறி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை முத்துப்பாண்டி பார்த்தாடுறாங்க. ஒருவேளை இவன் கண்டுபிடிச்சிட்டானோ என்னமோ அப்படின்னு பயங்கரமா சாக்காய் போய் நிக்கிறாங்க சவுந்தரபாண்டி. சீக்கிரமா சமைச்சு முடிக்கணும் சரியா, அதுலயும் நல்லா சமைக்கணும், ருசி மட்டும் கம்மியா இருந்துச்சுன்னா உங்க மூணு பேரையுமே பிடிச்சி ஸ்டேஷன்ல போட்டு அடி வெளுத்து வாங்கிருவான் அப்படின்னு மிரட்டிட்டு போயிடுறாங்க முத்துப்பாண்டி. இவன் ஒரு முட்டா பையன், பொண்டாட்டி சாக போறது தெரியாம கருவி இருந்துக்கு அலைகிறான், பொண்டாட்டி தாசா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சமையல்காரங்க மூணு பேரையுமே வர சொல்லி சீக்கிரமா சமைச்சு முடிக்கணும் சரியா, உங்களோட நடையும் உங்களுடைய பேச்சும் எனக்கு ஒண்ணுமே சரின்னு படல, உங்க சாப்பாடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, சாப்பாடு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா உங்க மூணு பேரையுமே நான் சும்மா விட மாட்டேன் பாத்துக்க அப்படின்னு சண்முகம் மிரட்டி விட்டாடுறாங்க. சமைக்கிறதுக்காக கொண்டுட்டு வந்த ஒரு சில கரண்டியோடைய சவுந்தரபாண்டி எசக்கிய வெட்டுறதுக்காக ஒரு பதமான அருவாவையும் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த அருவாவை கொண்டுட்டு போய் நம்ம அந்த மரத்து ஓரமா ஒளிச்சு வச்சிருவோம். சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு எல்லாருமே தனித்தனியா ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போதைக்கு அந்த எசக்கியோடைய கதையை நம்ம முடிச்சாரலாம் அப்படின்னு பக்காவா பிளான் பண்றாங்க. சமைக்கிறதுக்காக எல்லா வேலையுமே தடபுடலா பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அடிக்கு ஒருக்கா எசக்கி போயிட்டு இதை இப்படி பண்ணுங்க அதை அப்படி பண்ணுங்க அப்படின்னு சமையல்ல வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஊர் உலகத்துல இல்லாத சமையக்காரி இவ தான், அதனாலதான் நம்ம சமைக்கிறதையே ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறா. ஏம்மா எங்களுக்கு தெரியுமா, நாங்க இந்த மாதிரி பெரிய பெரிய விருந்தையே நாங்க அட்டன் பண்ணினவங்க, இதெல்லாம் என்ன பத்து பேத்துக்கு சமைக்கிறது எங்களால சமைக்க முடியாதா, நீங்க கொஞ்சம் போங்க, நாங்க எல்லா வேலையுமே நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியாடுறாங்க பாண் பாண்டியம்மா. என்னத்துக்கு இந்த பொம்பளை இவ்வளவு எரிஞ்சு எரிஞ்சு உழுகுது, ஏதாவது சொன்னா சரின்னு கேட்டுக்கிட்டு போக வேண்டியது தானே, நம்ம கிட்ட சம்பளம் வாங்குற பொம்பளைக்கு எவ்வளவு திமிருன்னு பாரு அப்படின்னு நம்ம எசக்கி வந்து நினைச்சுக்கிட்டு வந்தாடுறாங்க. அதுக்கப்புறமா சண்முகம் போயிட்டு, என்னையா சமையல்லாம் நல்லபடியா நடக்குதா இல்லையா, ஏதாவது கோளாறு மட்டும் நடந்துச்சுன்னா உங்க ரெண்டு பேருமே தூக்கி அந்த குழம்பு செடிகளை போட்டு வேக வச்சிருவான் அப்படின்னு பயங்கரமா மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இவனை பக்கத்துல கண்டாலே எனக்கு அவ்வளோ கொலை வெறி ஆகுது, இவன் இந்த இடத்துல இருந்தானா கண்டிப்பா நான் நல்லாவே சமைக்க மாட்டேன், எதையாவது சாப்பாட்டுல கலந்து மொத்த குடும்பத்தையும் கொண்டு விட்டு போயிருவான் அப்படிங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னையா யோசிச்சுக்கிட்டு இருக்கிற, ஓஹோ என்னடா இவன் அடிக்கடி வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறானே, பேசாம இந்த குழம்புல மொத்தத்தையும் க ஏதாவது விஷத்தை கலந்து மொத்த குடும்பத்தையும் தூக்கிடலான்னு நினைக்கிறியா, அதெல்லாம் ஒரு நாள் நடக்காது. ஏன்னா சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா முதல்ல உன்னைய சாப்பிட வச்சுட்டு தான் மற்ற எல்லாருமே நாங்க சாப்பிடுவோம், அதை தெரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. ஆமாடா, நான் சாகணும்னா இந்த சாப்பாடை வந்து வேலைக்கார மாதிரி நின்று சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் சொடக்கு போட்டா எனக்கு கீழே பத்து வேலைக்காரங்க வந்து சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க, வேற வழி உன் தங்கச்சியை போட்டு தள்ளணும்னா நான் இதெல்லாம் பண்ணிதானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு சமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி.